Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் வச்சு 3 ரெசிபி பார்க்க போகிறோம். முழு முருங்கைக்காய் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, முருங்கைக்காய் உள்ளே இருக்கிற சதையை நம்ம வந்து எடுத்து அதில் 3 யம்மி ரெசிபிஸ் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்காக இப்போது வந்து நாங்கள் எங்களுக்கு நிறைய முருங்கைக்காய் வந்து ஊர்லேருந்து கிடைச்சனால நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த முருங்கைக்காயெல்லாம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி குக்கரில் போட்டு தண்ணி ஒரு கால் பங்களவு தண்ணி விட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா அம்மா வந்து குலுக்கி விடுறாங்க. குலுக்கி விட்டுட்டு நம்ம இதை வந்து குக்கரை மூடி வைக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சு மேலே ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். மேலே ஆவி வந்ததுக்கப்புறமா வெயிட் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். இப்போ தேவையானதெல்லாம் ஃபஸ்ட் ரெசிபிக்கு எடுத்து வச்சாச்சு. இப்போ பூண்டு நல்லா ஒரு 10 பல்ல இந்த ஃபஸ்ட்டு இடிச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் ரெசிபி என்னென்னா முருங்கைக்காய் சதை வச்சு தொக்கு வந்து பண்ண போகிறோம். இது வந்து சப்பாத்தி தோசைக்கு ரொம்ப யம்மி காம்பினேஷனாக இருக்கும். குக்கர் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம். ஆவி வந்ததுக்கப்புறமா சிம் ஃப்ளேம் பண்ணிவிட்டு வெயிட்டு போட்டு 10 நிமிஷம் வச்சுட்டு அதை நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போது ஒரு பேன் சூடானதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடுகு, உளுந்து, நல்லா நிறையா பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம், இடித்த பூண்டு, எண்ணெய் கொஞ்சம் பத்தாதனால அம்மா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க, ட்ரையாக ஃபீல் பண்ணனால. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அது நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா, பூண்டோட ஃப்ளேவர் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி வந்து சேர்த்துட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், பெருங்காயப்பொடி இதெல்லாமே சேர்த்து ஒரு எல்லாமே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மூடி வச்சு அதை நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகிற அளவுக்கு, ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இந்த முருங்கைக்காய்களை நம்ம சேர்க்க போகிறோம். முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அந்த முருங்கைக்காய்களை உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதி மட்டும் இப்போ நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து நார் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிற குழந்தைங்களாம் ஃபுல்லாக அப்படியே சாப்பிட முடியாது. அவங்களுக்கு இந்த மாதிரி சேஃபாக நம்ம உள்ளே இருக்கிற சதை பகுதி மட்டும் எடுத்து கொடுத்தோன்னா பெனிஃபிட்ஸ், முருங்கைக்காயோட பெனிஃபிட்ஸு குழந்தைங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நார்மலாக இருக்கிறவங்களும் நம்ம எப்போவுமே முருங்கைக்காவை ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி சதை தனியாக எடுத்து அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தனியா பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம வேக வச்ச தண்ணி, முருங்கை வேக வச்ச தண்ணி நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். அதில் மிளகுத்தூள் மாதிரி சேர்த்துட்டு சூப் மாதிரி நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். ஒரு 1.5 கப் அளவு இந்த முருங்கைக்காய் சதையை வந்து நல்லா இந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அது பிளெண்ட் ஆகிற அளவுக்கு குக் பண்ணோன்னா நமக்கு ஃபைனலாக வந்து இறக்கிறதுக்கு முன்னால் கொத்தமல்லி தழை தூணுன்னா ரெடி. இது சப்பாத்தி தோசைக்கு சூப்பராக இருக்கும். அடுத்த ரெசிபி.
வணக்கம், நான் madhu samayal மதுவோட அம்மா தேன்மொழி பேசுகிறேன். இன்றைக்கி முருங்கைக்காய் சதை வச்சு முருங்கைக்காய் சதை கூட்டு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். முருங்கைக்காய் சதை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காயை வேக வச்சு அந்த சதையை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் பாசிப்பருப்பு அரை டம்ளர் எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து இதை கழுவிட்டு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த பருப்பு மட்டும். பருப்பு 15 நிமிஷம் ஊறிடுச்சு, வேக வச்சுக்கலாம். வேகட்டும். கூட்டுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கலாம். நான் இதில் 2 கரண்டி தேங்காய் போட்டிருக்கேன். கூட்டுக்கு பச்சை மிளகா போட்டால் நல்லா இருக்கும். நான் வந்து வரமிளகா போடுறேன். 1, 1.5 இந்த ஸ்பூன்ல சீரகம், 1.5 ஸ்பூன் சீரகம். நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம் பேஸ்ட் ஆட்டம். 2-3 கருவேப்பிலை போட்டு அரைச்சா கொஞ்சம் வாசனையா இருக்கும். பருப்பு ஒரு 3/4 பதத்துக்கு வெந்ததும் முருங்கைக்காய் சதையை போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்படி வச்சிடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்ச விழுத இது கூட கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 5 நிமிஷம் வேகட்டும். மூடி வச்சிடலாம். கூட்டு நல்லா வெந்துருச்சு. வாசனையே நல்லா கம கமன்னு இருக்கு. ஃபைனலாக தாளிச்சு கொட்டுனா முடிஞ்சது. 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து சாதத்து கூட சாப்பிடலாம். தோசைக்கும் நல்லா இருக்கும், சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும். சாதத்து கூட நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. முருங்கைக்காய் சதையை வச்சு ஊறுகாய் பண்ணலாம். முருங்கைக்காய் நிறைய கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணலான்ட்டு யோசிக்கும் போது இந்த மாதிரி நமக்கு நிறைய கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். முருங்கைக்காய் சதை ஊறுகாய். இதுக்கு முதல்ல தேவையான பொருள் என்னன்னா, முதல்ல என்ன பண்ணலான்டா, இந்த ஸ்பூன், நான் இந்த அளவு ஸ்பூன் வச்சுக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு கடுகு எடுத்துக்கிட்டேன். இதில் அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டையும் வறுத்துக்கலாம். முதல்ல வறுத்து பொடி செய்யணும். அரைச்சட்டி சூடானதும் கடுகு, வெந்தயம் இதையும் வறுத்துக்கலாம். போதும், பொரிஞ்சது, வாசனை வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம பொடி செஞ்சுக்கலாம்.
புளி ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கோங்க. தண்ணியில ஊற வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் இந்த சின்ன ஸ்பூன்ல 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூன்ல 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முதல்ல புளியை கரைச்சி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு. புளிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும். 2 குழிக்கரண்டி அளவு எடுத்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம், பெருங்காயத்தூள் மிளகாய்த்தூளையும் போட்டுடலாம், விழுது சதையை போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். மூடி வச்சிடலாம். சிம்லேயே வச்சு செய்யுங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ புளி கரைச்சல் அரைச்சி வச்சிருக்கேன். புளி கரைச்சலை ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகட்டும். ஒரு 3 நிமிஷம் ஆன பிறகு வெந்தய பொடி, கடுகு பொடி சேர்த்துடலாம். இப்பயும் மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இதை சாப்பிட்றதுக்கு இது ஒரு வித்தியாசமான ஊறுகாய். உடம்புக்கும் நல்ல முருங்கைக்காய் நல்லது தானே உடம்புக்கு. கொஞ்ச நேரம் வேகட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். சர்க்கரை சேர்க்கறதுக்குன்னா புளிப்பு உப்பு எல்லாம் சரிசமமா இருக்கிற மாதிரி செய்யும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இது தயிர் சாதத்துக்கு சூப்பரா இருக்கும். சும்மா சாதத்து கூடயே பிசைஞ்சு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.